சென்னை எழும்பூர் ராஜரத்னம் மைதானத்தில் காவல்துறையில் சிறப்பான பணியாற்றிய போலீசாருக்கு ஜனாதிபதி உள்ளிட்ட பதக்கங்கள் வழங்கும் விழாவில் கலந்து கொண்டு பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சிறப்பாக உள்ளது. அனைத்து துறைகளும் எனக்கு நெருக்கமான துறைதான். அதிலும் காவல்துறை என்றால் கூடுதல் நெருக்கம். மனித உரிமை குறியீட்டில் முதல் மாநிலமாக தமிழகம் திகழ்கிறது. அமைதியான மாநிலத்தில் தான் வளர்ச்சி இருக்கும். தமிழகம் பெருமை மிகு மாநிலமாக மக்களை பாதுகாக்கும் காவலர்களை பாதுகாக்க வேண்டியது அரசின் கடமை என்பதால் காவல் ஆணையம் துவங்கப்பட்டுள்ளது. காவல் ஆணையம் மூலம் காவல்துறையினருக்கு அனைத்து உதவிகளும் செய்யப்பட்டு வருகின்றன. கடமையை செய்தால் பாராட்டும் பலனும் உங்களை தேடி வரும். குற்றங்களின் எண்ணிக்கை பூஜ்ஜியம் என்ற நிலையை அடைவதற்கு அர்ப்பணிப்பு அவசியம். tamil nadu பெருமைமிகு மாநிலமாக திகழ்வதற்கு காவல்துறையின் அர்ப்பணிப்பு அளப்பரியது. குற்றம் நடப்பதற்கு முன்னரே அதனை தடுக்க வேண்டும் என ஒவ்வொரு போலீசாரும் உறுதி ஏற்க வேண்டும். மகப்பேறு முடித்து வரும் பெண் காவலர்களுக்கு கணவர், உறவினர்கள் வசிக்கும் ஊரில் மூன்று ஆண்டுகள் ஒரே பகுதியில் இருக்கும் வகையில் பணிமாற்றம் வழங்கப்படும். குற்றங்களை கண்டறியும் வகையில் பெண் காவலர்களுக்கு சிறப்பு திறன் பயிற்சி வழங்கப்படும் என்று பேசினார்.
எல்லா துறைகளும் என்னுடைய துறைகள் தான். இருந்தாலும் காவல்துறையினர் என்ன அதிகம் உரிமை கொண்டாடிக்க முடியும் என்பதுதான் உண்மை. என் துறையை சார்ந்த காவலர்கள் பல்வேறு பதக்கங்களை பெற்றிருக்கிறத பார்க்கும்போது நான் பதக்கம் வாங்கின மாதிரி எனக்கு ஒரு மகிழ்ச்சி ஏற்படுது. இந்திய குடியரசுத் தலைவர் பதக்கங்கள், ஒன்றிய உள்துறை அமைச்சர் பதக்கங்கள், tamil nadu முதலமைச்சர் பதக்கங்கள் ஆகியவற்றை பெற்றுள்ள காவலர்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
கிருஷ்ணகிரி பள்ளியில் மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை தந்த சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட சிவராமன் மற்றும் அவரது தந்தை மரணம் தொடர்பாக தமிழக எதிர்க்கட்சி தலைவர் பழனிசாமி, தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை ஆகியோர் சந்தேகம் எழுப்பியுள்ளனர். தமிழக எதிர்க்கட்சி தலைவர் பழனிசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில், கிருஷ்ணகிரி பள்ளியில் மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை தந்த சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட சிவராமன் மற்றும் அவரது தந்தை மரணங்கள் சந்தேகத்தை ஏற்படுத்துகின்றன. சிறப்பு புலனாய்வு குழு விசாரணையில் பாலியல் குற்றத்தில் தொடர்புடைய முக்கிய புள்ளிகளின் பெயர்களை சிவராமன் சொல்லி விடுவாரோ என்ற அச்சத்தில் அவர் கொல்லப்பட்டு இருக்கலாமே என மக்கள் கேள்வி எழுப்புகின்றனர் என தெரிவித்துள்ளார். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வெளியிட்ட அறிக்கையில், சிறப்பு புலனாய்வு குழு விசாரணையில் சிவராமன் இந்த பாலியல் குற்றத்தில் தொடர்புடைய வேறு யாரேனும் முக்கிய புள்ளிகளின் பெயர்களை வெளியில் கூறிவிடுவாரோ என்ற அச்சத்தில் சிவராமன் கொல்லப்பட்டிருக்கலாமோ என்ற கேள்வி எழுகிறது. உண்மையில் இந்த வழக்கில் தொடர்புடைய அனைவரும் கைது செய்யப்பட்டுள்ளனரா அல்லது யாரையோ காப்பாற்றும் முயற்சியாக தந்தை மகன் இருவரின் மரணங்களும் நிகழ்ந்துள்ளனவா என்ற பலத்த சந்தேகம் எழுகிறது. இது தொடர்பாக விசாரணை நடத்தி உண்மையான பதில்களை வெளிக்கொண்டு வர வேண்டும் என கூறியுள்ளார்.
சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் ஓய்வு பெற்ற போலீஸ் அதிகாரி ஜாஃபர் சேட்டுக்கு எதிராக அமலாக்கத்துறை பதிவு செய்த வழக்கை ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி சென்னை ஹைகோர்ட் ரத்து செய்தது. நேற்று அந்த உத்தரவை ஹைகோர்ட் திரும்ப பெற்றது. கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு திமுக ஆட்சியின் போது சென்னை திருவான்மியூரில் வீட்டு வசதி வாரிய வீட்டுமனையை முறைகேடாக பெற்றதாக ஓய்வு பெற்ற போலீஸ் அதிகாரி ஜாஃபர் சேட் அவரது மனைவிக்கு எதிராக லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கின் அடிப்படையில் ஜாஃபர் சேட் அவரது மனைவிக்கு எதிராக சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்தி இருபதில் அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்தது. இதை ரத்து செய்ய கோரி ஹைகோர்ட்டில் ஜாஃபர் சேட் மனு தாக்கல் செய்தார். இதனை நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியம், வி சிவஞானம் அமர்வு விசாரித்தது. அமலாக்கத்துறை சார்பில் ஆஜரான சிறப்பு வழக்கறிஞர் என் ரமேஷ் மனுதாரருக்கு எதிராக லஞ்ச ஒழிப்புத்துறை தொடர்ந்த வழக்கை இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் உயர்நீதிமன்றம் ரத்து செய்துவிட்டது. அந்த வழக்கின் அடிப்படையில் அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்தால் உச்சநீதிமன்ற வழிகாட்டுதலின்படி அதை ரத்து செய்யலாம் என்றார். இதை ஏற்றுக்கொண்டு அமலாக்கத்துறை தொடர்ந்த வழக்கை நீதிபதிகள் ரத்து செய்தனர். இந்நிலையில் இந்த உத்தரவை திரும்ப பெற்ற நீதிபதிகள் இவ்வழக்கில் சில விளக்கங்களை பெற வேண்டியுள்ளதால் இருபத்தி ஒன்றாம் தேதி பிறப்பித்த உத்தரவை நிறுத்தி வைத்ததுடன் வழக்கு விசாரணையை ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதிக்கு ஒத்திவைத்தனர். மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் என்னை பற்றிய தகவல்களை துல்லியமாக அறியவே ஜெட் பிளஸ் பாதுகாப்பை மத்திய அரசு வழங்கியுள்ளது என சரத்சந்திர பவார் தேசியவாத காங்கிரஸ் பிரிவின் தலைவர் சரத் பவார் விமர்சித்துள்ளார். மகாராஷ்டிராவில் பிரதான எதிர்க்கட்சியான சரத்சந்திர பவார் தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் சரத்பவாரின் உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக கிடைத்த தகவலின்படி அவருக்கு ஜெட் பிளஸ் பிரிவு பாதுகாப்பை வழங்கி சமீபத்தில் மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டது. இதன்படி சி ஆர் பி எஃப் எனப்படும் மத்திய ரிசர்வ் போலீஸ் படையின் ஆயுதமேந்திய ஐம்பத்தி ஐந்து வீரர்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் சுழற்சி முறையில் சரத்பவாருக்கு பாதுகாப்பு வழங்குவர். இந்நிலையில் நவி மும்பையில் ஜெட் பிளஸ் பாதுகாப்பு குறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தல் நெருங்கி வருகிறது. இந்த நேரத்தில் நான் யாரை சந்திக்கிறேன், எங்கு செல்கிறேன் என்பதை அறிய ஜெட் பிளஸ் பாதுகாப்பை மத்திய அரசு வழங்கியுள்ளது. என்னை பற்றிய தகவல்களை அறிய அரசு மிகவும் ஆவலாக உள்ளது என்று சரத்பவார் பதிலளித்தார். இந்திய விண்வெளி ஆய்வு மையம் இஸ்ரோவில் welder, fitter, mechanical, electrical, turner, machinist, கனரக வாகன டிரைவர், சமையலர், இலகுரக வாகன டிரைவர், எலக்ட்ரானிக் மெக்கானிக் பணியிடங்களில் முப்பது பேர் சேர்க்கப்பட உள்ளனர். பணியிடம் திருவனந்தபுரம் இஸ்ரோ எல் பி எஸ் சி மையம். ஆன்லைனில் விண்ணப்பிக்க கடைசி தேதி செப்டம்பர் பத்து. மேலும் விவரங்களுக்கு I S R O dot government dot in slash L P S C recruitment eleven dot H T M L இணையதளத்தை பார்க்கவும். பாலியல் வழக்கில் மதசார்பற்ற ஜனதாதள கட்சியின் பிரஜ்வல் ரேவண்ணாவுக்கு எதிராக சிறப்பு புலனாய்வு குழு போலீசார் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தனர். கர்நாடகாவில் பிரதான எதிர்க்கட்சியான மதசார்பற்ற ஜனதா தளம் கட்சியின் தேசிய தலைவரான முன்னாள் பிரதமர் தேவகவுடாவின் பேரன் பிரஜ்வல் ரேவண்ணா ஹாசன் தொகுதி முன்னாள் எம்பியாக இருந்தார். இவர் சில பெண்களை மிரட்டி பலாத்காரம் செய்ததாகவும் ஏராளமான ஆபாச வீடியோக்கள் வைத்திருந்ததாக ஏப்ரலில் சமூக வலைதளங்களில் தகவல் வெளியானது. திடீரென ஜெர்மனிக்கு தப்பி ஓடினார். ரேவண்ணா மீது மூன்று பலாத்கார வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு வழக்கை எஸ் ஐ டி எனும் சிறப்பு புலனாய்வு குழு விசாரித்து வருகிறது. மே முப்பதாம் தேதி ஜெர்மனியில் இருந்து பெங்களூரு திரும்பிய போது விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டார். பெங்களூரு சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த இந்த வழக்கில் நூற்றி இருபத்தி மூன்று சாட்சிகளிடம் விசாரிக்கப்பட்டு இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகையை சிறப்பு புலனாய்வு குழு நேற்று தாக்கல் செய்தது. ஏர் india நிறுவனத்திற்கு சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் ரூபாய் தொன்னூற்றி எட்டு லட்சம் அபராதம் விதித்துள்ளது. போதுமான பணியாளர்கள் இல்லாமல் விமானங்களை இயக்கியதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சமீப காலமாக ஏர் india நிறுவனத்திற்கு பிரச்சனை வந்த வண்ணம் இருக்கிறது. அந்த வகையில் சில தினங்களுக்கு முன்பு லண்டனில் ஹோட்டல் அறையில் ஏர் இந்தியாவில் பணிபுரியும் பெண் ஊழியர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. நேற்று மும்பையில் இருந்து நூற்று முப்பத்தி ஐந்து பயணிகளுடன் திருவனந்தபுரம் வந்த ஏர் india விமானத்துக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டது. பதறி போன அதிகாரிகள் திருவனந்தபுரத்தில் விமானத்தை பத்திரமாக தரை இறக்கி பயணிகளை வெளியேற்றினர். சோதனையில் அது புரளி என வெட்ட வெளிச்சமாகியது. இந்நிலையில் நேற்று ஏர் india லிமிடெட் நிறுவனம் போதுமான பணியாளர்கள் இல்லாமல் விமானங்களை இயக்கியதற்காக விமான போக்குவரத்து இயக்குநரகம் ரூபாய் தொன்னூற்றி எட்டு லட்சம் அபராதம் விதித்துள்ளது. ஏர் இந்தியாவின் இயக்குநருக்கு ரூபாய் ஆறு லட்சமும் பயிற்சி இயக்குநருக்கு ரூபாய் மூன்று லட்சமும் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. ஏர் india நிறுவனத்திற்கு தினமும் பிரச்சனைகள் வரிசை கட்டிதான் இருக்கும் என சமூக வலைதளத்தில் நெட்டிசன்கள் கிண்டல் செய்து வருகின்றனர். இந்திய பங்கு சந்தையில் வர்த்தகம் செய்ய அனில் அம்பானிக்கு ஐந்து ஆண்டுகள் செபி அமைப்பு தடை விதித்துள்ளது. முதலீட்டாளர்களின் நிதியை தவறாக பயன்படுத்தியதாக எழுந்த புகார்படி இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ரிலையன்ஸ் நிறுவனத்தின் ஸ்தாபகர் திருபாய் அம்பானிக்கு இரு மகன்கள். மூத்த மகன் முகேஷ் அம்பானி ஜியோ, ரிலையன்ஸ் பெட்ரோலியம் உள்ளிட்ட நிறுவனங்களை வெற்றிகரமாக நடத்தி வருகிறார். மும்பை இந்தியன்ஸ் கிரிக்கெட் அணியும் அவர் வசம் உள்ளது. அவரது தொழில் நிறுவனங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக செயல்படுகின்றன. ஆனால் அவரது இளைய சகோதரனான அனில் அம்பானியின் நிறுவனங்கள் ஒவ்வொன்றாக செயல்பாடு இழந்து நஷ்டத்தில் மூழ்கி வருகின்றன. அதனால் அவருக்கு மட்டுமின்றி முதலீட்டாளர்களுக்கும் பெரும் நஷ்டம் ஏற்பட்டிருக்கிறது. இந்நிலையில் முதலீட்டாளர்களின் நிதியை அனில் அம்பானி தவறாக பயன்படுத்தியதாக குற்றச்சாட்டுகள் எழுந்தன. அதன்படி இந்திய பங்கு சந்தையில் வர்த்தகம் செய்ய அனில் அம்பானியின் நிறுவனம் உள்ளிட்ட இருபத்தி நான்கு நிறுவனங்களுக்கு ஐந்து ஆண்டுகள் செபி அமைப்பு தடை விதித்துள்ளது. தொழிலதிபர்கள் பாப்னாவுக்கு ரூபாய் இருபத்தி ஏழு கோடியும் சுத்தால்கருக்கு இருபத்தி ஆறு கோடியும் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. அனில் அம்பானிக்கு இருபத்தி ஐந்து கோடி அபராதமும் அனில் அம்பானிக்கு சொந்தமான ரிலையன்ஸ் ஹோம் பினான்ஸ் நிறுவனத்திற்கு ரூபாய் ஆறு லட்சமும் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. பங்கு சந்தையில் ரிலையன்ஸ் ஹோம் பைனான்ஸ் நிறுவன பங்குகளுக்கு ஆறு மாதங்கள் தடை விதிக்கப்பட்டுள்ளது. பங்கு சந்தையில் உள்ள எந்த நிறுவனத்திலும் இயக்குநராகவோ நிர்வாகத்திலோ அனில் அம்பானி இருக்கக்கூடாது என உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
சிகாகோவில் நடந்த ஜனநாயக கட்சி மாநாட்டின் நிறைவு நாளில் ஜனநாயக கட்சியின் சார்பில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பை கமலா ஹாரிஸ் ஏற்றுக்கொண்டார். இதன் மூலம் அதிபர் தேர்தலில் போட்டியிடும் முதலாவது கருப்பினம் மற்றும் ஆசிய அமெரிக்க பெண் என்ற வரலாற்று சாதனையை படைத்தார். மாநாட்டில் பேசிய கமலா, என் அம்மா ஷியாமலா ஹாரிஸை ஒவ்வொரு நாளும் மிஸ் செய்கிறேன். அமெரிக்காவின் அதிபர் வேட்பாளராக ஜனநாயக கட்சி சார்பில் போட்டியிடும் வாய்ப்பை ஏற்றுக்கொள்கிறேன். இந்த தேர்தலின் மூலம் நமது தேசம் கடந்த காலத்தில் பட்ட கஷ்டங்கள் மற்றும் போர்களை கடந்து செல்ல முடியும். முன்னோக்கி செல்லும் காலம் உருவாகும். அனைத்து அமெரிக்கர்களுக்கும் ஒரு சிறந்த அதிபராக இருப்பேன் என்று நான் உறுதியளிக்கிறேன். நீங்கள் என்னை எப்போதும் நம்பலாம். அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஒரு பொறுப்பற்ற மனிதர். அவரை மீண்டும் வெள்ளை மாளிகையில் அமர்த்தினால் ஏற்படும் விளைவுகள் தீவிரமானவை. அதிபர் தேர்தல் என்பது நம் வாழ்வில் மிக முக்கியமானது. வாழ்நாள் முழுவதும் மக்கள் தான் எனக்கு எஜமானர்கள் என்று கூறினார். பழனியில் இன்று காலை எட்டு முப்பது மணி முதல் முத்தமிழ் முருகன் மாநாடு தொடங்க உள்ளது. ஆன்மீக சொற்பொழிவு உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடக்கின்றன. த்ரீ டி வடிவமைப்பில் உருவாக்கப்பட்டுள்ள பிரத்யேக கண்காட்சி ஒரு வாரம் நடக்கிறது. அனைவருக்கும் அனுமதி இலவசம்.